அழகிய பொள்ளாச்சியில் அன்று காலை ஒரு பிரம்மாண்ட மாளிகையில் பரபரப்பாக வேலை நடந்து கொண்டிருந்தது. அங்கு அனைவரும் அவரவர் வேலையில் மும்முரமாக இருந்தனர். அங்கே பல வேலையாட்கள் வீடு முழுவதையும் அலங்கரிப்பதில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது 65 வயது பெண் ஒருவர் தனது அறையில் இருந்து வெளியே வந்து வேலைக்காரர்கள் வேலை செய்வதை பார்க்க ஆரம்பித்தாள். அது லக்ஷ்மி தேவி. அங்கு 45 வயது பெண் ஒருவர் அந்த வேலையாட்களுக்கு வேலை சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் லக்ஷ்மி தேவியின் மருமகள் காதம்பரி. மருமகள் வேலை செய்வதை பார்த்து லக்ஷ்மி தேவி கேட்டாள், கல்யாண வேலைலாம் எப்படி போகுது காதம்பரி? காதம்பரி தோற்றத்தில் மிகவும் அழகாக இருந்தாள். அவள் லக்ஷ்மி தேவியிடம் சொன்னாள், அத்த, வேலைலாம் ஒழுங்காதான் நடக்குது. ஆனா யுவராஜ் ஏன் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்தான்னு தான் எனக்கு தெரியல என்று கூற, அதற்கு லக்ஷ்மி தேவி கூறினாள், என்ன பண்றது காதம்பரி, அவன் மனசுல என்ன இருக்குன்னே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. நாம் அவனை எதிர்த்தும் பேச முடியாது என்று லக்ஷ்மி தேவி கூற, அதற்கு காதம்பரியோ, நீங்க சொல்றது சரிதான் அத்தை, சரி அதை விடுங்க, நான் கல்யாண ஏற்பாட்டை பாக்குறேன் என்றாள் காதம்பரி. அதற்கு லக்ஷ்மி தேவி சரி என்று கூறினாள். இந்த வீட்டின் மூத்த மகன் தான் யுவராஜ், ராஜ் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட CEO. யுவராஜின் திருமணம் நடக்கவிருக்கும் மாளிகைதான் இது. யுவராஜ் இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர். 29 வயதான யுவராஜின் முன் பேசவே அனைவரும் அஞ்சுவார்கள். யுவராஜ் நேற்று இரவு தனது பிசினஸ் பார்ட்னர் ஒருவரின் மகளை திருமணம் செய்து கொள்வதாக அறிவித்தான். அவள் பெயர் சஞ்சனா. யுவராஜின் அப்பா அசோக் ராஜ். அவரின் இரண்டாவது மனைவிதான் காதம்பரி. லக்ஷ்மி தேவி யுவராஜின் பாட்டி மற்றும் காதம்பரி ராஜ்வீரின் சித்தி. யுவராஜின் குடும்பம் மிக பெரியது. ஆனால் யுவராஜுக்கு எதிராக எதுவும் சொல்ல யாருக்கும் தைரியம் இல்லை. அவனை அனைவரும் டெவில் என்றுதான் அழைப்பார்கள். யுவராஜ் ஒரு கல் இதயம் கொண்டவன் என்று கூட கூறலாம். சிறிது நேரம் கழித்து அந்த மாளிகையின் ஒரு அறையில் இரண்டு பெண்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது காதம்பரி அப்பெண்களின் அறைக்குள் வந்து அந்த அறையின் ஜன்னலை திறந்தார். அவள் இருவரையும் எழுப்பி, காவ்யா, ஜனனி, எந்திரிங்க, விடிஞ்சு பல மணி நேரம் ஆகுது என்று கூற, அப்போது தலையணையால் முகத்தை மூடிக்கொண்டு காவ்யா சொன்னாள், ஆமா, சூரியன் நமக்கு முன்னாடியே சீக்கிரம் தூங்க போயிடுது, ஆனா நம்ம லேட்டா தான் தூங்குறோம் என்று சோம்பல் முறித்து கொண்டே கூறினாள். அப்போது காதம்பரி அவளின் தலையணையை பிடுங்கிக் கொண்டு, இதெல்லாம் நல்லா பேசு, சரி நான் சொல்றதை கேளுங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுல கல்யாணம் இருக்கு, நமக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால ரெண்டு பேரும் சீக்கிரம் எந்திரிங்க. அப்போது அவள் பார்வை அருகில் இருந்த ஜனனியின் மேல் விழுந்தது. அவளின் போர்வையை இழுத்து விட்டு சொன்னாள், இவளும் எப்படி தூங்குறா பாரு, ஜனனி எந்திரி என்று கூற, அதற்கு ஜனனியோ, ஆண்டி இப்பதான் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் வந்திருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் பிளீஸ் என்று கூற, அவர்களிடம் செல்லமாக கோபப்பட்ட காதம்பரி, முடியவே முடியாது, இது கல்யாண வீடு, உங்க ரெண்டு பேரையும் பாருங்க, இன்னும் தூங்கி வழியிறீங்க, இப்பவே தலைக்கு மேல வேலை இருக்கு என்று கூறினாள். இதை கேட்ட ஜனனி படுக்கையில் இருந்து எழுந்தாள். கல்யாணமா? இது என்ன மாதிரி கல்யாணம்னு எனக்கு புரியலடா சாமி. இந்த கல்யாணமே நேத்து ஈவினிங் முடிவானது தானே. எனக்கு அந்த லிப்ஸ்டிக் போட்டிருக்க பொண்ணை வேற பிடிக்கவே இல்லை, பார்க்கவே பேய் மாதிரி இருக்கு என்று ஜனனி கூற, அதற்கு காதம்பரி, உனக்கு கல்யாண பொண்ணு பிடிக்கலன்னா என்ன பண்றது? யுவராஜுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், அதனால அவன்கிட்ட நாம எதுவும் சொல்ல முடியாது என்று கூறினாள். பின் ஜனனி படுக்கையில் இருந்து எழுந்தாள். அப்போது காதம்பரியை பார்த்து, ஆண்டி, இந்த காவியா என்கிட்ட தான் சிங்கம் மாதிரி இருக்கா, ஆனா யுவராஜ பார்த்தா பூனை மாதிரி மாறிடுறா என்று குறும்பாக கூறி சிரித்தாள். இதை கேட்டு எரிச்சல் அடைந்த காவியா, சரிங்க மேடம், நான் பூனைனா அப்ப நீங்க என்று கூற அதை கேட்ட ஜனனி, ஆமா எனக்கு பயமா இருக்கு, அந்த ப்ளூ கண்ணை வச்சுக்கிட்டு எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டே அப்படியே டெவில் மாதிரி இருக்கான். அந்த பொண்ணு சஞ்சனா ஏன் தான் இந்த டெவில கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாலோ, அதை நினைச்சாதான் எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. ஆமா அவளுக்கு பயமா இல்லையா என்று கேட்க அதை கேட்ட காவியாவோ, ஆமாண்டி நீ சொல்றது கரெக்ட் தான் என்றாள். அப்போது அருகில் இருந்த காதம்பரி கூறினாள், ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா? போங்க போய் ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு சீக்கிரம் இறங்கி வாங்க என்று கூற அதற்கு சரிம்மா என்று கூறி பாத்ரூம் சென்றாள் காவியா. காதம்பரியும் அறையை விட்டு வெளியே சென்றாள். காவியா மற்றும் ஜனனி மிகவும் நெருங்கிய தோழிகள். காவியாவுக்கு 20 வயது. அவள் யுவராஜின் இளைய சகோதரி. அவள் தோற்றத்தில் மிகவும் அழகாக இருப்பாள். ஆனால் அவள் மற்ற பெண்களைப் போல கிடையாது. அவளுக்கு ஷாப்பிங், மேக்கப் அல்லது ட்ரெஸ்ஸிங் என இது எதுவும் பிடிக்காது. அவள் பெரும்பாலும் டாம்பாய் போலதான் இருப்பாள். ஜனனி காவியாவின் கல்லூரி தோழி. அவள் எக்ஸாம் ஹாலிடேஸ் காரணமாக காவியாவுடன் அவளது வீட்டில் தங்க வந்திருந்தாள். ஜனனி 19 வயதாகும் ஒரு அனாதை. ஜனனி பார்ப்பதற்கு தேவதை போல் அழகாக இருப்பாள். சிறிது நேரம் கழித்து ஜனனியும் காவியாவும் ஃப்ரெஷ் அப் ஆகி கீழே வந்து பார்த்தனர். முழு மாளிகையும் திருமணத்திற்கு தயாராக இருப்பதை கண்டனர். இதை பார்த்த ஜனனி காவியாவின் காதில் கிசுகிசுத்தாள். என்ன ஆச்சரியம் காவியா, அதுக்குள்ள வீடு இவ்ளோ பிரம்மாண்டமா அலங்காரம் பண்ணிட்டாங்க என்று கூற அதை கேட்ட காவியா, ஆமாண்டி, இதுக்கு மட்டும் சம்மதிக்கலனா யுவராஜ் யாரையும் சும்மா விட மாட்டான் என்று கூறினாள். அப்போது ஜனனி, ஆமாமா நீ சொல்றதும் கரெக்ட் தான் என்று பேசிக் கொண்டிருக்க அப்போது இருவரின் காதுகளிலும் வேறு ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. இது கொஞ்சம் கூட சரியில்லை பாட்டி, இந்த யுவராஜனை எங்களுக்கு கொஞ்ச நேரம் தான் கொடுத்திருக்காரு, பாருங்க என்னால ஷாப்பிங் கூட செய்ய முடியல. அவள் சொல்வதை கேட்டு காவியா சொன்னாள், ஹே தர்ஷினி, இத போய் அண்ணன் கிட்ட சொல்லு, உனக்கு ஷாப்பிங் பண்ண நல்ல டைம் தருவான் என்று கூறி சிரிக்க அதற்கு எரிச்சல் அடைந்த தர்ஷினியோ, நீ சும்மா இரு காவியா, நான் பாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கேன் என்று கூறினாள். அதை கேட்ட பாட்டி, தர்ஷினி செல்லம், என்னால கூட இதுல ஒன்னும் செய்ய முடியாது செல்லம், நீ ஒன்னு செய், இப்பவே ஷாப்பிங் கிளம்பி போய் உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ என்று கூறினாள். தர்ஷினி யுவராஜின் கூட பிறந்த சகோதரி, அசோக் ராஜின் மூத்த தாரத்தின் மகள். அவளுக்கு 24 வயது மற்றும் ஊரின் மிக பெரிய ஃபேஷன் டிசைனராக இருக்கிறாள். லக்ஷ்மி தேவி காவியாவையும் ஜனனியும் பார்த்து கூறினாள், நீங்க ரெண்டு பேரும் போய் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸ வாங்குங்க. அப்புறம் காவியா, ஒழுங்கா பொண்ணுங்க போடுற மாதிரி அழகான ட்ரெஸ் வாங்கு, ஆம்பளை பசங்க மாதிரி ஷார்ட்ஸோட அரைகுறையா வந்து நிக்காத சொல்லிட்டேன் என்று ஸ்ட்ரிக்டாக கூறினாள் பாட்டி. அதன் பிறகு ஜனனி, காவியா மற்றும் தர்ஷினி அங்கிருந்து நேராக ஷாப்பிங் மாலுக்கு புறப்பட்டனர். சிறிது நேரத்தில் மூவரும் ஷாப்பிங் மாலை அடைந்தனர். காவியாவும் தர்ஷினியும் பிஸியாக ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் ஜனனி தன்னிடம் அதிக பணம் இல்லாததால் தனக்காக எதையும் வாங்கவில்லை. அப்போது தர்ஷினி அவள் அருகில் வந்தபோது தனியாக ஒரு ஓரத்தில் நின்று எதையும் யோசித்துக் கொண்டிருந்தாள் ஜனனி. கையில் ஒரு பொம்மை அணிந்திருந்த லெஹங்காவை பிடித்திருந்தாள். இந்த லெஹங்கா உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், இதை நான் உனக்கு வாங்குறேன் என்று கூற அதை கேட்ட ஜனனி அவளை மறுத்து, ஐயோ தர்ஷினி, என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கு, அதுல எதையாவது நான் போட்டுக்கிறேன், நீங்க ரெண்டு பேர் மட்டும் வாங்கிக்கோங்க என்று கூறினாள். தர்ஷினி அவளை செல்லமாக திட்டிவிட்டு, வாய மூடு, நான் இதை உனக்காக வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதான் ஃபைனல், ஓகே என்று கூறினாள். அதை கேட்ட காவியாவோ, ஆமாமா, அவ வாங்கி தரும்போதே வாங்கிடு ஜனனி, அவளே எப்பயாவது தான் இந்த மாதிரி வாங்கி தரா என்று கூற இதை கேட்ட தர்ஷினி காவியா மீது கோபமானாள். வாய மூடு காவியா, இல்லனா நான் உன் பல்ல உடைச்சிருவேன் என்று கூற தர்ஷினியின் பேச்சை கேட்டு கப்சிப் என்று மௌனமானாள் காவியா. பிறகு ஷாப்பிங் முடிந்து சிறிது நேரம் கழித்து மூவர் வீட்டிற்கு சென்றனர். அன்று மாலை திருமண மாளிகையில் ஜனனி காவியாவின் அறைக்கு சென்று கொண்டிருந்தாள். அவளது கவனமெல்லாம் அவள் போனில் தான் இருந்தது. அப்போது திடீரென்று தடுமாறிய அவள் யாரோ மீது மோதி விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவள் விழும் முன் யாரோ அவளை தாங்கி பிடித்தனர். தன்னை யாரோ பிடித்து வைத்திருப்பதை உணர்ந்த ஜனனி தன் கண்களை திறந்தாள். அந்த ஆணின் முகத்தை பார்த்தவுடன் ஜனனி ஒரு கணம் திகைத்து போனாள். அவள் மனதிற்குள் சொல்ல ஆரம்பித்தாள், கடவுளே, என்ன இது? நான் போயும் போயும் இந்த டெவில் மாலை தான் மோதணுமா என்று சொல்லி மனதிற்குள் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தாள் ஜனனி. ஆனால் யுவராஜ் ஜனனியின் அழகில் அவனையே மறந்தான். அவன் ஜனனியின் அழகிய முகத்தை பார்த்து கொண்டிருந்தான். இவன்தான் டெவில் யுவராஜ். அவனின் வயது 28, உயரம் 6 அடி, கட்டுமஸ்தான உடல், 6 பேக் ஆப்ஸ், நீல நிற கண்கள் மற்றும் எந்த பெண்ணும் காதலிக்கக்கூடிய அழகிய நிறம். யுவராஜ் ஜனனியை தன் பலமான கைகளால் பிடித்து கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். மேலும் ஜனனி யுவராஜின் கோபத்தை அறிந்ததால் பயத்தில் இருந்தாள். கடந்த சில நாட்களில் மட்டும் யுவராஜின் பல மாதிரியான கோபங்களை அவள் பார்த்து விட்டாள். தனக்குள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்ட ஜனனி, யுவராஜ், எனக்கு கொஞ்சம் விடுறீங்களா என்று கேட்டாள். ஜனனியின் குரலை கேட்ட யுவராஜ் தன் சிந்தனையில் இருந்து வெளியே வந்து ஜனனியை விட்டு விலகி போனான். யுவராஜ் விலகியவுடன் ஜனனி அவனிடம் சாரி கேட்டாள். அவள் அறைக்குள் செல்லும் வரை யுவராஜ் அவளை பார்த்து கொண்டே இருந்தான். யுவராஜ் தன் அறையை நோக்கி சென்று தன் உதவியாளர் சிவாவை அழைக்க ஆரம்பித்தான். சிவா அழைப்பை எடுத்ததும் யுவராஜ் அவனிடம், நான் உனக்கு கொடுத்த வேலை இன்னும் எவ்வளவு நேரத்துல முடியும்? எனக்கு ரொம்ப டைம் இல்ல என்று கூற அதை கேட்ட சிவா, கிட்டத்தட்ட முடிஞ்சுது சார், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள முடிஞ்சிரும் என்றான். அதை கேட்ட யுவராஜ், சரி சீக்கிரம் முடிச்சிடு என்று கூறி வேகமாக பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தான். அதன் பிறகு அவன் தனது அறையுடன் இணைக்கப்பட்ட ஸ்டடி ரூமுக்கு சென்றான். அது அவனின் சீக்ரெட் ரூம். அங்கே அவன் ரூம் சுவரில் ஜனனியின் பெரிய புகைப்படம் இருந்தது. யுவராஜ் அந்த புகைப்படத்தின் அருகில் சென்று அதை தொட்டு சொன்னான், இன்னும் ஒரு ராத்திரி தான், அதுக்கப்புறம் நீ எப்பவும் என்னோடதாயிடுவ. உன் பேர் கூட என் பேர் சேர்ந்துரும். நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேங்கிறத வார்த்தையால சொல்ல முடியாது என்று தனக்குள் கூறிக்கொண்டான். சிறிது நேரத்தில் இரவு ஆனது. வீட்டில் அனைவரும் மிக பிஸியாக இருந்தனர். சஞ்சனாவும் சீக்கிரம் வந்து ஒரு அறையில் தயாராக ஆரம்பித்தாள். நண்பர்கள் அனைவரும் அவளை சுற்றி அமர்ந்து அவளுடன் பேச ஆரம்பித்தனர். சஞ்சனாவின் தோழி அவளிடம் சொன்னாள், ஹே சஞ்சனா, நீ கொடுத்து வச்சவடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ யுவராஜோட மனைவி ஆக போற. எத்தனை பொண்ணுங்க மிஸ்ஸஸ் யுவராஜ் ஆகணும்னு கனவு கண்டிருக்காங்க தெரியுமா? வெரி லக்கிடி நீ என்று கூற அதை கேட்ட சஞ்சனா திமிருடன், அப்படியா, என்னை யாரு நினைச்ச? நான் சஞ்சனா, யுவராஜுக்கு நான் மட்டும்தான் பர்ஃபெக்ட் பேர், அது அவனுக்கும் தெரியும் என்றாள். அப்போது அவளுடைய இன்னொரு தோழி கூறினாள், ஆமாண்டி, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா யுவராஜ் மிகவும் ஆபத்தானவன். இந்த ஊர்ல இருக்கிறவங்கள பயமுறுத்தணும்னா யுவராஜ் பேரை சொன்னாலே போதும் என்று கூற அதற்கு சஞ்சனா கூறினாள், ஆமா உண்மைதான், ஆனா யுவராஜ் என்ன ரொம்ப லவ் பண்றான், அதனாலதான் என்ன கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டான் என்று இதே போல் நண்பர்கள் அனைவரும் சஞ்சனாவுடன் பேசிக்கொண்டே பிஸியாக இருந்தனர். இங்கே காவியாவின் அறையில் ஜனனி காவியாவை நீண்ட நேரம் அழைத்துக் கொண்டிருந்தாள். ஏனென்றால் காவியா குளியல் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. அப்போது ஜனனி கூறினாள், ஹே காவியா, சீக்கிரம் வெளியே வாடி, கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, நாமளும் கீழே போகணும் என்று கூற அப்போது தர்ஷினி அறைக்குள் நுழைந்தாள். அப்போது காவியா வெளியே வரவில்லை. தர்ஷினி நீல நிற லெஹங்கா அணிந்திருந்தாள். அறைக்குள் வந்தவுடனே அவள் கண்கள் ஜனனியின் மீது விழுந்தது. அவளை பார்த்து தர்ஷினி கூறினாள், வாவ் ஜனனி, ரொம்ப அழகா இருக்க. இந்த பிங்க் கலர் லெஹங்கா உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நான் சொன்னேன்ல என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். அன்று ஜனனி பிங்க் கலர் லெஹங்கா அணிந்திருந்தாள். அவள் அன்று லூஸ் ஹேர் ஸ்டைலில் மிக அழகாக இருந்தாள். ஜனனி தர்ஷினிக்கு நன்றி சொல்லிவிட்டு பின் அவளிடம் கூறினாள், பாருடி, அவ எப்ப பாத்ரூம்குள்ள போனா, ஆனா இன்னும் அவ வெளியே வரல பாரு என்று கூற அருகில் இருந்த தர்ஷினியோ குளியலறையை நோக்கி கத்தினாள். காவியா, சீக்கிரம் வெளியே வா, இல்லைன்னா நான் யுவராஜ கூப்பிட்டுருவேன் என்று கூற யுவராஜின் பெயரை கேட்டதும் காவியா உடனே கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து கூறினாள், என்ன நீ சும்மா அண்ணாவோட பேரை சொல்லி பயமுறுத்துற என்று கேட்க ஜனனியும் தர்ஷினியும் ஒன்றும் பேசாமல் காவியாவையே திகைத்து பார்த்தனர். காவியா முதன் முறையாக ஒரு பெண் போல உடை அணிந்திருந்தாள். அவள் ஒயின் கலர் லெஹங்கா அணிந்திருந்தாள். காவியாவை இப்படி பார்த்த தர்ஷினி விளையாட்டாக கூறினாள், அப்பாடா, ஒரு வழியா எனக்கு என்னோட சிஸ்டர் திரும்ப கிடைச்சிட்டா. இது வரைக்கும் நான் தான் இந்த குடும்பத்தோட ஒரே பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் என்று தர்ஷினி கூறியதும் காவியா மிகவும் எரிச்சல் அடைந்தாள். அப்போது ஜனனியும் காவியாவை பார்த்து கூறினாள், நீ சொல்றது சரிதான் தர்ஷினி, நானும் இத்தனை நாள் ஒரு பையன் கூட தான் ஃப்ரெண்டா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன் என்று மாற்றி மாற்றி காவியாவை கலாய்த்து மூவரும் சிரித்து கொண்டிருந்தனர். அப்போது தர்ஷினி சொன்னாள், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு என்று கூற ஜனனியோ உடனே ஆவலாக, என்ன பிளான்டி என்று கேட்டாள். அப்போது தர்ஷினி ஒரு நிமிஷம் என்று கூறினாள். இப்படி சொல்லிக்கொண்டே ஒரு லிப்ஸ்டிக் கொண்டு வந்து காவியாவின் உதடுகளில் தடவ ஆரம்பித்தாள் தர்ஷினி. பிறகு ஜனனியுடன் சேர்ந்து காவியாவை மேக்கப் செய்து தேவதை போல் ஆக்கினார்கள். சிறிது நேரம் கழித்து மூவரும் தயாராகி மண்டபத்தை நோக்கி வந்தனர். ஜனனியும் காவியாவும் தர்ஷினியும் இறங்கி வந்ததும் அங்கிருந்தவர்களின் கவனம் எல்லாம் அவர்கள் பக்கம் சென்றது. காவியாவின் இந்த அலங்காரத்தை பார்த்து குடும்பத்தினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். மற்ற விருந்தினர்கள் ஜனனியின் அழகை பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது அசோக் ராஜ் அவர்களிடம் சென்றார். அவருக்கு வயது 51. ஆனால் இன்னும் பார்ப்பதற்கு 40 வயது போலதான் இருப்பார். அசோக் ராஜ் காவியாவிடம் வந்து சொன்னார், என்ன அதிசயம், எனக்கு 2 பையன் அப்புறம் ஒரே ஒரு பொண்ணுன்னு தான் நான் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு 2 அழகான பொண்ணுங்க இருக்காங்கன்னு இப்பதான் தெரியுது என்று அசோக் ராஜ் சொல்வதை கேட்டுவிட்டு காவியா ஏதோ சொல்ல வர அதற்குள் தர்ஷினி சொன்னாள், நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட்பா, நானும் அதையே தான் காவியா கிட்ட சொன்னேன் என்று கூற அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தனர். காவியா கிண்டலாக சொன்னாள், ஆஹாஹா, பெரிய காமெடி, போதும் போங்க, என்ன கிண்டல் பண்ணாம போய் உங்க மகன் கிட்ட கேளுங்க, அந்த லிப்ஸ்டிக் அப்பிட்டு வர பொண்ணு போய் ஏன் அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு. காவியாவின் பேச்சை கேட்டு அசோக் ராஜ் கூறினார், காவியா, எனக்கு மகன்னா உனக்கு அண்ணன் தானே, இந்த கல்யாணம் உனக்கு பிடிக்கலன்னா நீ அவன் கிட்ட போய் தைரியமா சொல்ல வேண்டியது தானே என்று கூற அதற்கு காவியா கூறினாள், அந்த டெவிலோட அப்பா நீங்க, உங்களாலேயே ஒன்னும் சொல்ல முடியாதப்போ நான் மட்டும் என்னத்த சொல்றது என்று கூற அதை கேட்ட அசோக் ராஜ், இப்போ தெரியுதா, அதனாலதான் யாரும் யுவராஜ் கிட்ட இந்த கல்யாணத்துக்கு மறுப்பு தெரிவிக்காம அமைதியா இருக்கோன்னு, எல்லா தப்பும் என் அப்பா மேலதான், அவரை மாதிரியே யுவராஜையும் வளர்த்துட்டாரு என்று கூறினார். அதற்கு காவியா சலித்து கொண்டே, ஆமா, அவரு வளர்த்துட்டு மேல போய் சேர்ந்துட்டாரு, இப்ப நாம தான் கஷ்டப்படுறோம் என்று கூறினாள். இன்று அந்த மாளிகை முழுவதும் பிரம்மாண்ட விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சுற்றிலும் அழகான மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஐயர் அமர்ந்திருந்த மண்டபத்தின் நடுவில் ஒரு பந்தல் கட்டப்பட்டிருந்தது. இந்த திருமணம் பெரிய குடும்பத்து திருமணம் என்பதால் நாட்டின் பெரும் வர்த்தகர்கள் உட்பட பல பிரபலங்கள் கலந்து கொண்டதுடன் ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டனர். அனைவரும் முகூர்த்தத்திற்கு ரெடியான வேளையில் அப்போது யுவராஜின் திடீர் அறிவிப்பால் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். மேலும் இன்று இந்த திருமணம் அனைத்து செய்தி சேனல்களுக்கும் முக்கிய செய்தியாக இருந்தது. அனைவரும் அதிர்ச்சி அடையும் அளவிற்கு யுவராஜ் என்ன அறிவித்தான்? அவனின் அறையில் ஜனனியின் படம் எப்படி வந்தது? இதற்கு பின்னால் ஏதாவது ரகசியம் இருக்கிறதா அல்லது ஏதேனும் சதியா? யுவராஜின் திட்டம் என்ன?
உடனே டவுன்லோட் செஞ்சு கேளுங்க Dear Devil.